Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டு இந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்ல நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய ஆஃபர் saree தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஜாயிண்ட் saree, இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் saree தான், பிராண்டட். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் saree collections தான். கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இல்லோ, இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க, அக்கா ஜாயிண்ட் சாரியா ஃபுல் சாரியான. நான் வீடியோவில் எல்லாமே தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து லக்ஷ்மிபதி அந்த பிராண்டு. நல்ல ஒரு எல்லோவில் பிங்க் காம்பினேஷன், அதில் பர்பிளில் நல்ல ஒரு எலிஃபென்ட் அந்த டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ பிங்க் காம்பினேஷன் சமயத்தில் பார்டர் பேட்டர்ன்ல நல்ல ஒரு எம்போசிங் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. பிளாக், பிளாக்ல நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், நல்ல ஒரு மூஸ் மெட்டீரியல், மெட்டீரியல் செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கனகாமர கலர். இந்த டிசைன்ல டெய்லி டெய்லி ஒவ்வொரு பண்டல்லையும் ஒவ்வொரு கலர் வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃபாஸ்ட்டாக புக் ஆயிடுது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. இப்போ லாஸ்ட்டாக பார்த்த அதே saree டிசைன்லேயும் நல்ல ஒரு பாட்டில் கிரீன் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன், ஆரஞ்சு ரெட் இந்த காம்பினேஷன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா ரெட்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு crepe material, red blue sandal combination செமையா இருக்குல்ல? பார்டர்ல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ டர்ட்டி சாண்டல் காம்பினேஷன் செமையா இருக்கு. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், நல்ல ஒரு பேரட் டிசைன் வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 200. அழகான மெரூன் பேரட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு டெம்பிள் டிசைன். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. மஸ்டர்ட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு லைட் கிரே, அதுல நல்ல ஒரு எம்போசிங் பேட்டர்ன் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன், அதுல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், ஜம்பிங் பேட்டர்ன், நல்ல ஒரு ரெட் கிரீன் ரெட் கிரீன் இந்த காம்பினேஷன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான லைட் கிரீன் டார்க் கிரீன் இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான orange coffee brown dirty sandal combination ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் போன மெட்டீரியல். இதோட பிரைஸ் 200 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு மெரூன், அதில் சில்வர் ஜெரி பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளைன் ப்ரௌசோ. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு டார்க் ஹனி கலர், அதில் லைன்ஸ் பேட்டர்ன், ஜரி லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்களா? அந்த ஜரி லைன்ஸ் தெரியுதா வீடியோவில்? நேரில் பார்க்க செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லோட்டஸ் பிங்க், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் ஆல் ஓவர் டிசைனாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்கு. டிசைனே சொல்ல தெரியாத டிசைனாக இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அந்த மரக்கிளைகள் உடஞ்ச மாதிரி, என்ன டிசைனே தெரியல. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லீஃப் கிரீன், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நேவி ப்ளூ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அதுலேயே க்ரஷ் மெட்டீரியல் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், அதுல எல்லோ லீஃப் டிசைன் வந்து இந்த பிங்க் கலர்ல நல்ல ஒரு மாடர்ன் ஆர்ட் டிசைன்ல வருது. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒயின் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இந்த பார்டர்ல அந்த கரக்கட்டுல லைட்டா நூல் பிரிஞ்சிருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸ் அந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? இந்த ரெட் பயங்கர அப்பீலிங்கா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light mustard, light green, light brown எல்லாமே பேஸ்டல் கலரா வந்து பிளவுஸ்மே பேஸ்டல் கலர்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு half white light orange combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கோலங்கள் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ இந்த காம்பினேஷன்ல பிராசோ பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீச் கலர், இதுல வந்து அந்த டஸ்ட் இருக்கிறதுனால இது வாஷ் பண்ண போகக்கூடியதுதான். அதனால இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான light blue dark blue combination அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட் ஆரஞ்சு காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல? நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன்ல டால் டிசைன் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு சாண்டில், நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன்ல பார்டர், கிரேப் மெட்டீரியல், கஸ்தூரி கிரேப். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு ரெட் ப்ளூ, நல்ல ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்னா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, அதுல நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன்ல அந்த லீஃப் டிசைன்ல பிராசோவா வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு light wooden brown, dark wooden brown combination அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான ஆரஞ்சு, அதுல நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க், டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வந்து ஷிபோரி ஸ்டைலில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light yellow, dark yellow, coffee brown combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு செக்கு பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து 3D எஃபெக்டிவா இருக்கிறப்ப சூப்பர்பா இருக்கு. கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல இருப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு வீடியோல தெரியுதான்னு தெரியல, இந்த எம்போசிங் த்ரெட் செமையா இருக்கு. இந்த சாரீலாம் ஃபுல் சாரியா இருந்தால் 1500 அபோவ் வரும். அதுலேயும் அதே மாதிரி நல்ல ஒரு வீவிங் பேட்டர்னாவே வருது லைன்ஸ் ஃபுல்லாகவே. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு ரெட், அப்பீலிங்கான ரெட், நல்ல ஒரு பிளட் ரெட். அதில் நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வருது. சர்க்கிள் பேட்டர்ன் டாட்ஸ் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டூபியான் சில்க், நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குது. ஆனால் இந்த சாரியில் வந்து சின்ன டேமேஜ், அந்த கார்னரில் அந்த த்ரெட்டு கொஞ்சம் எடுத்து தான் இருக்குது. இதோட இது ஓகேங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. 30 சாண்டலுக்கே நம்ம ஷாப்பில் தனி டிமாண்ட் தான். அதுலேயும் மெரூன் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு காட்டன் பிராசோ, பார்டர்ல நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டெயின், பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு multi colour style pattern, crush material, நல்ல ஒரு அதில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான டிஸ்டம்பர் கிரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு பார்டர்ல மேங்கோ டிசைனும் சாரி ஃபுல்லாகவே நல்ல ஒரு லோட்டஸ் டிசைன் வரப்ப செம. பல்லும் இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு ஜரி ஜார்ஜெட் மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான மெட்டீரியல் தான். அதில் ஜரி வீவிங் வந்து பாந்தினி பேட்டர்ன் வர்றப்ப சூப்பர். கலர் பீகாக் ப்ளூ. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.